திருமணமாகி 2 வருடம், பெர்பார்மன்ஸ் சரியில்லை, குழந்தையும் இல்லை! ஹன்சிகா எடுத்த முடிவு. நடிகை ஹன்சிகா மோத்வானி தனது காதல் கணவர் சோஹேல் கதூரியாவுடன் பிரிந்து வாழ்ந்து வருவதாக செய்திகள் வெளியாகி வருகிறது. திருமணமாகி 2 வருடமே ஆன நிலையில் இவர்களின் பிரிவுக்கான காரணம் என்ன என்று தெரியவில்லை. ஹன்சிகா மோத்வானியும் அவரது கணவரும் திருமணமாகி 2 மாதங்கள் மட்டும்தான் சேர்ந்து வாழ்ந்தார்கள் என்றும், அதன் பிறகு ஒரே வீட்டிலேயே தனித்தனியாக தான் வாழ்ந்து வந்தார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அப்பொழுதும் சரிப்பட்டு வரவில்லை என்றும், இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு எக்கச்சக்கமாக இருந்தது என்றும், ஹன்சிகா தனது தாயுடன் தனது கணவர் பெற்றோருடன் வசித்து வருகிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த செய்தி பாலிவுட்டில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. உண்மையிலேயே இருவரும் பிரிகிறார்களா இல்லையா என பலரும் கேட்டு வருகின்றனர். இந்த செய்தி உண்மையானதுதான் என்றும் சொல்லப்படுகிறது. பாலிவுட்டில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானவர் ஹன்சிகா மோத்வானி. இவரது தாய் ஸ்கின் டாக்டர் ஆவார். இவருக்கு ஒரு சகோதரரும் இருக்கிறார். சிறு வயதிலேயே தந்தையை பிரிந்து சகோதரர் மற்றும் தாயுடன் வசித்து வருகிறார் ஹன்சிகா மோத்வானி. தன்னுடைய 16 வயதிலிருந்து தமிழ், தெலுங்கு, கன்னடம் என்று தென்னிந்திய மொழிகளில் நடித்து மாப்பிள்ளை திரைப்படம் மூலம் தமிழ் திரையுலகில் காலடி பதித்தார் ஹன்சிகா மோத்வானி. அதன் பிறகு அவருடைய பப்ளி தோற்றத்தால் நிறைய படங்களில் வெற்றி படங்களாக அவருக்கு அமைந்தது. மெழுகு பொம்மை போலவே அவர் தோற்றம் அளித்த காரணத்தினால் தமிழ், ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம் என பல மொழி திரைப்படங்களிலும் நடித்து இருக்கிறார். தொடர்ந்து தமிழ் திரைப்படங்களில் நடித்து தமிழ் ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்தார் ஹன்சிகா மோத்வானி. அப்பொழுதுதான் அவர் சிம்புவிடம் ஒரு படத்தில் இணைந்து நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அந்த படத்தில் நடித்த போது இருவருக்கும் காதல் ஏற்பட்டு இருவரும் ஒன்றாக இருக்கும் புகைப்படங்களும் வெளியானது. சிம்புவோ பல காதல் தோல்விகளை சந்தித்து இருந்ததால் துவண்டு போயும் இருந்ததாலும் ஹன்சிகா மோத்வானியை நிச்சயமாக திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று தனது அப்பாவிடம் சொல்லி அனுமதியும் வாங்கிவிட்டார் என்றும் சொல்லப்பட்டது. ஆனால் பிரச்சனை வேறு விதமாக மாறிவிட்டது. இவர்களின் காதல் விவகாரம் ஹன்சிகா மோத்வானியின் தாயிடம் சொல்ல சிம்பு பற்றிய தவறான தகவல்கள் அவரின் காதுக்கு செல்ல கடைசியில் இந்த காதல் பிரேக்கப் ஆகிவிட்டது. ஹன்சிகா மோத்வானியோ அம்மாவின் பேச்சை தட்டாதவர் என்பதால் இந்த காதலுக்கு முழுக்கு போட்டுவிட்டு மறுபடியும் திரைப்படங்களில் நடிக்க ஆரம்பித்தார். அடுத்தடுத்து திரைப்படங்களில் நடித்து வந்த போதும் திடீரென பட வாய்ப்புகள் குறைந்த போது தன்னுடைய உடல் எடைதான் அதற்கு காரணம் என்று எண்ணி உடலை பாதியாக டயட், உடற்பயிற்சி மூலம் குறைத்து அதன் பிறகும் எந்த வாய்ப்புகளும் வராத காரணத்தினால் திருமணம் செய்து செட்டில் ஆகலாம் என்று முடிவெடுத்திருக்கிறார். ஹன்சிகா அவரது தோழியின் கணவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். என்னதான் காதலித்து திருமணம் செய்து கொண்டிருந்தாலும் காதலிக்கும் போது ஒரு மனநிலையும் திருமணத்திற்கு பின்பு வேறு ஒரு மனநிலையும் இருக்கும். காதலிக்கும் போது ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொண்டதாக அவர்களே நினைத்துக் கொள்வார்கள். ஆனால் திருமணத்திற்கு பிறகு ஒருவர் மீது உரிமை கொண்டாடப்படும். அப்பொழுதுதான் குடும்பத்தில் பிரச்சனையே ஏற்படுகிறது. அதுதான் ஹன்சிகாவின் வாழ்க்கையிலும் நடந்திருக்கிறது. மேலும் ஹன்சிகாவின் கணவர் ஹன்சிகாவின் நெருங்கிய தோழியையே திருமணம் செய்திருக்கிறார். அந்த திருமணத்திற்கும் ஹன்சிகா சென்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தம் பார்த்தால் இரண்டாவது மனைவியாக தான் ஹன்சிகா சென்றிருக்கிறார். இது அனைவரும் அறிந்ததே. எதுவாக இருந்தாலும் ஹன்சிகா திருமணமானவரை திருமணம் செய்து கொண்டது தவறு. அவர் விவாகரத்து பெற்றிருந்தாலும் அவர் ஏற்கனவே திருமணமானவர்தான். ஒரு காகிதத்தால் அவர்களின் உறவை பிரித்துவிட முடியாது. இரண்டாம் திருமணம் செய்து கொண்டவர்கள் எல்லாம் விதியே என்றுதான் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். சும்மா பெருமைக்கு வேண்டுமானால் விவாகரத்தானவரை திருமணம் செய்து கொண்டேன் என்று சொல்லலாம். ஆனால் அப்படி ஒரு வாழ்க்கையை வாழவே முடியாது என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் குழந்தையை தள்ளி போட்டதால் தான் இருவருக்கும் பிணக்கு ஏற்பட்டிருக்கிறது என்றும் அவர்களின் குடும்ப நண்பர்கள் மூலம் தெரிய வருகிறது.